அல்ஹம்துலில்லாஹ், பேஜ் டுவெண்ட்டி டூ ஃபுல்லாக பார்த்தாச்சு. டுவெண்ட்டி த்ரீ பார்க்கலாமா? சீன் பேசு, பா பேஷ் பு, சு பு, சுபு சுபு. சீன் பா பேஷ் சுப் சுப் சுப். ஏனென்றால் பா கல்கலாவின் எழுத்து, கல்கலா செஞ்சு இருமுறைகள் அசைச்சி ஓதணும். லாம் ஜே லீ, மீம் ஜப ம, லீ ம லீ ம. ஹா தால் ஜப ஹத் ஹத். ஹா மென்மையாகும், தால் கல்கலா செஞ்சு இத்து அந்த மாதிரி வந்து சொல்லணும். ஹத்து ஹத்து. ஜபர் ஜேர் இருந்தால் அந்த அந்த எழுத்துக்களை தனித்தனியாக அந்த குறியீடுகளோடு வாசிக்கணும். சுக்குன் சிம்பிள் இருக்கிறத வந்து முன்னாடி இருக்கிற எழுத்தோட சேர்த்து ஹாதால் ஜபர் ஹத்து. அதற்கு வந்து தனியாக வந்து எந்த குறியீடும் நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, நம்ம எதுவும் வந்து சொல்லக்கூடாது, சரிங்களா? அதற்கான தனி குறியீடு கிடையாது. முன்னாடி இருக்கிற எழுத்தோடு சேர்த்து ஹாதால் ஜப ஹத்து, அந்த ஜபரே வந்து ரெண்டுத்துக்கும் அந்த மாதிரி வந்து மீனிங் வச்சு சொல்லணும், ஓகேவா? ஃபா பேஷ் ஃபு, ஒயின் ஜே ஒய், ஃபோய் ஃபோய். ஒயின் வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியாவின் இருத்து எல்லா நிலைகளுமே தடிமனாக ஓதணும். தடிமன் தான், கல்கலா கிடையாது. மீம் ஒயின் ஜேர் மேவ் மேவ், அந்த சவுண்ட் மேவ் அந்த மாதிரி வந்து படிக்கணும். ஒயின் ஹுர்ஃபே முஸ்தாலியா தானே தவிர கல்கலா கிடையாது, கல்கலா செய்ய தேவையில்லை. காஃப் பேஷ் கூ, லாம் ஜே லி, கூலி கூலி கூலி. காஃப் லாம் பேஷ் குல் குல் குல். இது வந்து கல்கலா கிடையாது, நார்மல் லெட்டர். ஹம்சா நூன் ஜபர் an an an, normal letter, கல்கலா கிடையாது. ஹம்சா ஜப அ, நூன் ஜப ந, அனா அனா. குரில் நெடில் கிடையாது, நெடில் பின்னாடி வருது. ஷீன் பா ஜே ஷிப் ஷிப் ஷிப். ஏனென்றால் பா கல்கலாவின் எழுத்து. லாம் ஜப லா, சீன் பே சு, லசு லசு. தா ஜே தி, லாம் ஜே லி, தீலி தீலி. யா நூன் பேஷ் யுன் யுன் யுன். பா மீம் ஜபர் பம் பம் பம். சீன் ஜபர் ச, காஃப் காஃப் ஹுர்ஃபே முஸ்தாலியா தடிமனா ஓதணும். காஃப் பேஷ் கு, ச கு ச கு. மீம் மீம் ஜேர் மிம் மிம். லாம் ஜபர் லா, ஹம்சா பேஷ் உ, ல உ ல உ. லாம் ஜபர் லா, ஹம்சா பேஷ் உ, ல உ ல உ. ரெண்டும் ஒன்று தான், டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காங்க. ஹம்சா தால் பேஷ் உத் உத். உத்.